Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சுவையில் பூண்டு பொடி கறி எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜே தோற்று போயிடும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இது மூணையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 செகண்ட் நல்லா வறுத்துருங்க. லைட்டாக இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த டயத்தில் இது கூட 2 பீஸ் பட்டை, 4 பீஸ் கிராம்பு, 3 பீஸ் ஏலக்காய், 2 வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு திருப்பி ஒரு 2 செகண்ட் வறுத்து விட்டுருங்க. இப்போ எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்து நம்ம கடாயில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். தோல் சீவிட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு 2 சைடும் ஒரு அரை பதத்துக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து அதே எண்ணெயில் 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. எப்பவுமே வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்க சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூட 6லேருந்து 7 பல் பூண்டு நல்ல தோலோட இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு இந்த பொடியும் பூண்டு தான் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறது. இதில் ஒரு 3லேருந்து 4 கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. நம்மளுக்கு எல்லாமே வந்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. அப்பப்போ லைட் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடும்போது இந்த மாதிரி நல்ல கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகி நம்மளோட பொடி பூண்டு கறி ரெடி ஆயிரும். இது எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நம்ம இறக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.